தானமாக வழங்கப்பட்ட நாற்பத்தைந்து ஏக்கர் நிலத்தை தனிநபரிடமிருந்து மீட்டுத் தர வலியுறுத்தி திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு நரிக்குறவர் இன மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த ஒரக்காடு அருகே அல்லிமேடு பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒன்பது நரிக்குறவர் இன மக்களுக்கு நாற்பத்தைந்து ஏக்கர் நிலம் தானமாக வழங்கப்பட்டதாகவும், நாடோடிகளாக பிழைப்பு தேடி அங்கங்கு வெளியூர் சென்ற சில ஆண்டுகளுக்கு முன் ஊர் திரும்பிய நிலையில் தனிநபர் ஒருவர் தமக்கு சொந்தமான பட்டா நிலம் என கூறி கடந்த மாதம் அந்த நிலத்தில் சுற்றுச்சுவர் அமைக்க முற்பட்டதாகவும், அப்போது எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த நடவடிக்கை கைவிடப்பட்டதாகவும், பூமி தானமாக வழங்கப்பட்ட இடத்தை யாரும் வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது என்ற நிலையில் அந்த நிலத்தை ஏமாற்றி விட்டதாக தெரிவிக்கின்றனர். நரிக்குறவருக்கு தானமாக வழங்கப்பட்ட இடம் குறித்து அதிகாரிகள் உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என கோரிக்கை வைத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ இன மக்கள் ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களுடன் பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலை ஏற்பட்டது.
நாங்க விட்டுட்டு போக மாட்டோம். நாங்க விட்டுட்டு போக மாட்டோம். எங்க வீடு வாடகை தான் கிடைக்கும்.
போராட போராடுகிறோம். எங்க பயிர்களை நோட்டடிக்க ஐயா.
<laughs>
சார் வணக்கம் சார். நாங்கள் நரிக்குறவர்கள் சார். நாங்கள் இருந்து நாங்கள் அல்லிமேடு ஒர்க்காடு அல்லிமேடு கிராமத்தில் இருக்க வசதி வந்தவங்க சார். இப்போ எங்களுக்கு வாயு ஆதாரம் ஓணுன்னு நாங்கள் கலெக்டர் ஐயாண்ட வந்து மனு கொடுக்குறதுக்கு வந்துக்கிறோம். ஐயா எங்களுக்கு நேரடியாக வந்து எங்களை பார்க்கணும். எங்கள் பாரம்பரிய சொத்து இது. இது வந்து பூமி தானமாக கொடுத்த நிலம். இது எங்களுக்கு ஓணுன்னு நாங்களும் இந்த மூணு வருஷமாக நாங்களும் போராடிக்கினே தான் இருக்கிறோம். இந்த பூமி தானமாக கொடுத்த இடத்துக்கு வந்து அவங்க வந்து இந்த பூமி தானம் பட்டா பேப்பர் எடுத்துட்டு இப்போ வந்து அவங்க என்னன்னாக்கா போலி ப பட்டா பண்ணிக்கின்னு எங்களுக்கு வந்து இருக்கக்கூடாதுன்னு அவங்க மடிக்கின்னு எங்களுக்கு துரத்துறாங்க. இது எங்கள் சொத்து எங்களுக்கு ஓணுன்னு சொல்லி தான் இவ்வளோ மக்கள் வந்து நாங்களும் இங்கே கிடக்குறோம் ஐயா. இதுக்கு என்னன்னாக்கா தீர்வு கலெக்டர் ஐயா வந்து நின்று எங்களுக்கு அந்த பட்டா இடம் எங்கள் சொத்து, எங்கள் பாட்டன் முப்பாட்டன் காலத்தில் கொடுத்த சொத்து அது.
எங்கள் வாழ்வாதாரம் தெரியாத நாளில் விட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து போய்க்கணும் இந்த இடத்துல வந்து வாயணும்னு சொல்லிட்டு தான் ஐயா இந்த இடத்துக்கு வந்து கேட்டு நிற்கிறோம். நீங்களும் வந்து நின்று பார்க்காம போனால் இந்த மக்கள் உன்னை எந்த கெதியில் போக போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு என்னன்னாக்கா ஐயாண்ட பார்க்காம மனு கொடுக்காம ஐயா வந்து எங்கள் மனு வாங்காம இந்த இடம் முட்டி போகிற மாதிரி இல்லை ஐயா. நாங்கள் என்னன்னாக்கா இத்தனை வருஷமாக போராடினது சீனாயுடு ராமுடு கொடுத்த இடம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொடுத்த இடம் பூமி தானமா. அந்த இடம் எங்களுக்கு ஓணுன்னு சொல்லிட்டு தான் ஐயா போராடி நிற்கிறோம். எங்க ஐயா நாங்கள் குறிக்கார இடம் வந்து சம்சாரிங்க எடுத்துக்கினாக்கா இப்போ குறிக்கார் எந்த இடத்துல தான் போய் வாய்ந்தணும் ஐயா? அதே கா காட்டில் போய் வாயணுமா? அதே வந்து மலைவாசியில் போய் வாயணுமா? நாங்கள் வந்து மக்கள் வாயக்கூடாதா? எங்களுக்கும் அந்த இடம் வேணும், நாங்களும் நல்லபடியாக இருக்கணும். நாலு பேர் கேட்டால் கூட இருந்து நாங்களும் வாய்ந்தி சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஐயாண்ட போராடி நிற்கிறோம். எங்கள் இடம் மீட்டு கொடுக்க தாய்மையுடன் கேட்டுக்கிறோம் சாராண்ட. அது என்னன்னாக்கா எங்களுக்கு ஐயா இது வச்சு நாங்கள் எத்தனையோ வாட்டி வந்தாச்சு. அதிகாரி கலெக்டர் ஐயாண்ட வந்து மனு கொடுத்தாச்சு, விவாண்ட மனு கொடுத்தாச்சு, தாசில்தாராண்ட மனு கொடுத்தாச்சு, ஆர்ஏ சார்கிட்ட மனு கொடுத்தாச்சு. நாங்கள் வரி கூட கட்டியாச்சு எங்கள் இடத்துக்கு. எங்களுக்கு அந்த இடம் இன்னும் வந்து சர்வர் கூட அளந்து இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன காரணம்? எங்களுக்கு ஏமாத்தி அங்கங்கே பணம் கட்டாங்களா என்ன? வந்து கவர்மெண்ட்காரங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க ஐயா. நீங்கள் வந்து கொஞ்சம் ஆக்கிரமிச்சு சாப்பிட்ற இடம் எங்களுக்கு கொஞ்சம் மீட்டு தரவும் ஐயா. உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்ற ஐயா, நன்றி ஐயா.
மொத்தம் எவ்வளவு பேர் அந்த இடத்துல வாழறீங்க?
ஐயா நாங்கள் வந்து என்னன்னாக்கா நாற்பத்தஞ்சு ஏக்கரா எங்களுது, நாற்பத்தஞ்சு ஏக்கராக்கு பட்டா இருக்குது, எங்ககிட்ட பேப்பர் இருக்குது. இருந்தாலும் இது போலி பட்டிக்காணி பட்டா செஞ்சு எங்களுக்கு தடுத்து ஏதோ வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, வெளியூர்லேருந்து வந்தவங்க மடிக்கின ஹிந்திக்காரங்க மடிக்கின சேட்டு அவன் மடிக்கின எங்களுக்கு தோர்த்துறாங்க ஐயா. அங்கே இருக்க விட மாட்டேங்கிறான்.
அவர் பேரு அவர் பேரு
சுபுத்து சுபுத்துன்றவங்க ஐயா.
அவங்க தான் அந்த இடத்த இப்போ போலி
ஆமாம் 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 ஆமாம். அதில் எங்கள் ஆளுங்க கூட எங்கள் ஆளுங்க கூட கொஞ்சம் பேர் வித்தவங்க வித்தவங்க இல்லை, எங்கள் இடத்துக்கு அவங்க விற்று சாப்பிட்றதுக்கு என்ன உரிமை ஐயா? எங்களுக்கே இப்போ ஆதாரம் மொத்தம் கேட்குறாங்களே, அவங்க எப்படி வாங்கினாங்க? ஆதாரம் இல்லாமல் எப்படி வாங்கிடுவாங்க? குரூப் ஒன்று கூட சார் அந்த பேப்பரில் வந்து ரீஸ்டா ஆகல, ரீஸ்டா ஆகல. எங்கள் பட்டா எங்கள் பேர் மேலேயே தான் இருக்குது. அந்த பட்டா மொத்தம் எங்கள் பேர் மேலேயே இருக்குது, எல்லா பேப்பர் இருக்குது
சரி சார், இப்போ அதில் எவ்வளோ பேர் குடியிருக்கிறீங்க அந்த இடத்துல?
சார். நாங்கள் வந்து ஒரு முந்நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோம் சார். இப்போ அவங்க பேரன் பேத்திங்கோ புள்ள குட்டிங்கோ எல்லாம் எல்லாம் இருக்கிறோம் சார்.
ஐநூறு குடும்பம் மேலேயே இருக்கிறாங்க சார். எங்க இதுல ஐநூறு குடும்பத்துக்கு மேலேயே இருக்கிறாங்க சார்.
இப்போ இருக்கிறது கொஞ்சம் சம்பாரிச்சு சாப்பிட்றதுக்கு இல்லாமல் கொஞ்சம் வெளியே போய்க்கிறாங்க.
உங்கள் பேர்?
என் பேர் மகேந்திரன் ஐயா, என் பேர் மகேந்திரன் ஐயா. கலெக்டர் ஐயா வந்து எங்களுக்கு மீட்டு தரவும் எங்கள் இடத்த இது தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, என் பேர் சோனியா. நாங்கெல்லாம் சின்ன வயசுல எல்லாம் ஒர்க்கெட்டில் எங்கள் அம்மா எங்கள் ஆத்தா எல்லாரும் அங்கே தான் இருந்தோம். இருக்கிறனால இருக்கிறது எல்லாரும் வந்து இவ்வளோ கொடுக்குறோம் அவ்வளோ கொடுக்குறோன்னு சொல்லி எல்லாம் ஏமாற்றி போட்டாங்க. சின்ன சின்ன வயசுல எல்லாம் படிக்காத, இவ்வளோ அப்பெல்லாம் அக்கா இல்லை, எல்லாம் சின்ன வயசுல எல்லாம் சின்ன வயசுல எல்லாம் தெளிவு இல்லாத சின்ன சின்ன வயசுல எல்லாம் விளையாடும் போது எல்லாம் ஐயா அப்படி எல்லாம் ஏமாற்றிக்கிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போல்லாம் டூப்ளிகேட் எல்லாம் பட்டா எல்லாம் போட்டின்னு அவங்களே விற்றுட்டாங்க. ஒரு ஒரு கையெழுத்து தான் போட்டாங்க ஐயா. அந்த ஒரு ஒரு கையெழுத்துல கூட அப்படியே ஏமாத்திட்டு போயிட்டாங்க. ஒரு ஏக்கர் நிலத்துக்கு அஞ்சு ஏக்கர் நிலன்னு அப்படியே ஏமாத்திக்கினாங்க அவங்க. ஏமாத்தி எங்களுக்கு எதுவுமே இல்லாத நாங்கள் நடு ரோட்ல நாங்கள் அனாதையா இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் ப படுக்கிற நிலைமை நாங்கள் வந்துட்டோம். அப்படி இருக்கும்போது இப்போ அது ஏதாவது ஒன்று எங்கள் எங்கள் நிலம் எங்களுக்கு கொடுங்க ஐயா. அப்போல்லாம் தெரியாம ஏமாத்திக்கின்னு போயிட்டாங்க. அப்போ எங்கள் நிலம் எங்களுக்கு
எங்க நிலம் எங்களுக்கே வேணும் ஐயா. எங்களுக்கு அப்ப சின்ன வயசுல இருக்கும்போது எங்களுக்கு ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாங்க.
அப்படி இருக்கும்போது எங்கள் நிலத்தை எல்லாம் திருடிக்கணும் அப்படியே அப்படியே செஞ்சுட்டு அப்படியே எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் என்னென்ன சூழ்ச்சி பண்ணுங்களோ
ஏத்துக்காதுன்னு போய்
போக எந்த எந்த சூழ்ச்சி பண்ணாங்களோ சும்மா சும்மாவே அவங்க அவங்களே ஏதோ ஒன்று கையெழுத்து போட்டு ஏதோ ஒன்று சும்மா சும்மா சொல்லிட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. அதனால சொல்லி அப்படியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. அதனால இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எங்கள் கூட எல்லாம் டூப்ளிகேட் பட்டா எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் போயிட்டாங்க.
அது ஒரிஜினல் டூப்ளிகேட் பட்டா போல்.
பண்ணிட்டு போயிட்டோம். இப்போ எல்லாம் நம்மளுக்கு குழந்தை குட்டி ஆயிடுச்சு. எல்லாரும் பணத்து மேலே எல்லாரும் போகிறாங்க. நம்மளும் அப்படி எல்லாம் இல்லை ஐயா. அதுக்கு நீங்கள் தான் ஐயா எங்கேயாவது ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு இதை கலெக்டர் ஐயா வந்து எங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணணும்.
நிலம் எங்களுக்கே வேணும் ஐயா.
எங்கள் பட்டா எங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் சின்ன
போலி பட்டா ரத்து பண்ணி எங்கள் நிலம் எங்கள்
நிலத்தை எங்களுக்கு மீட்டு எங்கள் கையில் மறுபடியும் கொடுக்கணுங்க.
எங்க போலி பட்டால ரத்து பண்ணி எங்க சொந்த பட்டா எங்களுக்கு வர்ற மாதிரி எங்களுக்கு கொடுக்கணும் ஐயா. அப்படி கொடுத்தனால தான் நாங்கள் இன்னும் சந்தோஷப்படுவோம். அதனால
என் பேர் ரஜினி, தர்மலிங்கமோட பேரன், குறிமலோட பேரன், நான் தலை பேரன். அப்படி இருக்கும்போது ஐயா நாங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து அவங்க இருக்கும்போது வந்து ஒரு கல்யாணத்துக்குன்னு சொல்லி ரகுபதினு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட தான் கொஞ்சம் நல்லது கெட்டது பண்ணுறது. அதை பண்ண பண்ண நம்பி நம்பி அவர் கையில் பட்டா கொடுத்தோம், நம்பிக்கை நம்பிக்கையோடு கொடுத்தோம். அந்த பட்டாவை அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆன பிற்பாடு நீ இது உங்கள் பட்டா கிடையாது, அவங்கவுங்க பேர் மேலே மாற்றிக்கின்னு இது உங்கள் பட்டா கிடையாது, இது உங்கள் நிலம் கிடையாது, நீங்கள் சும்மா தான் இருந்தீங்க சரி நீங்கள் சொல்லி அது போல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பழைய பட்டால இப்போ எடுத்து பார்த்தாயா எங்கள் பாட்டன் பாட்டனோட பேர் தான் எல்லாம் வருது, எங்கள் வரலாவோட பேர் தான் வருது. அப்போ எங்கள் பாட்டை சொத்து நாங்கள் கேட்குறது எனக்கு உரிமை இருக்குதே இல்லையா? அது கேட்டதுக்கு உங்கள் சொத்து நீங்கள் எப்போ உங்கள் பெ பெரியவங்க விற்றுட்டாங்க செய்யிட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாத்துறாங்க. இப்போ எங்கள் நிலத்தை எங்கள் பேரன் பேத்தி கொடுத்து அதில் வாங்கி சாப்பிட்றது நாங்கள் ஒரு ஆசைப்படுறோம் ஐயா. அது மீட்டு எங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் கேட்கும் போது போலீஸ்காரன் வச்சு அடிக்க வர்றாங்க, அவங்க வச்சு அடிக்க வர்றாங்க, இவங்க வச்சு அடிக்க வர்றாங்க. யாரும் நாங்கள் சொல்கிறது எதுவும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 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 வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஒரு குறிக்காரங்க வந்து ஒரு இலக்காரமாக பார்க்குறாங்க.
ஒரு இலக்காரமாக பார்க்குறாங்க. எங்களுக்கு ஒரு நல்ல வாய்க்குன்றது ஒன்று கிடையாது. நாங்கள் வந்து இதே போல் ரோடு ரோடு அழிஞ்சின்னு கிடக்கணுமா? எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா இருந்தால் நாங்களும் ஒரு பயிரிட்டு நாங்களும் போய்க்க மாட்டோமா? எங்களுக்கு ஒரு நிலம் பூமி இருக்குன்னு சொல்லுங்க, எங்கள் பாட்டை முப்பாட்டை காட்ட மாட்டோமா? நாங்கள் எப்படி ரோடு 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 அழுகணும், கடை கடையாக படுக்கணும்? அதுதான் எங்கள் எங்கள் இருக்கிற சொத்தை எங்கள் மீட்டு எங்களுக்கு கொடுத்தா அதில் வீட வாசல் கட்டிக்கின்னு நாங்களும் சந்தோஷம் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் ஐயா.
ஏன் எங்களது ஒர்க்காடு அல்லிமேடு. என் பேர் சாந்தி. நாங்கள் ஊசிமணி பாசிமணி டைனில் விற்போம். நாங்கள் எந்த இடத்துல நாங்கள் போனால் அங்கே ஏற்க தூங்குறது எங்கள் இடம். இப்போ அந்த காலத்தில் என் மாமனாருக்கு கொடுத்த சொத்து அது. இப்போ இந்த காலத்தில் எங்க வச்சுக்கின்னு இருப்பாங்க, எங்கள் குழந்தை குட்டி படிக்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி எங்களுக்கு வச்சுக்கின்னு அந்த பட்டாலாம் வாங்கி நாங்கள் வச்சுக்கின்னு நாங்கள் தரோன்னு சொல்லிட்டு இப்போ போய் ப- பட்டா மாற்றிக்கின்னு அவங்க பேரில் ஒம்பது பட்டா மாற்றிக்கின்னு வச்சுக்கின்னு இருக்கிறாங்க ஐயா. இப்போ அந்த பொய் பட்டாவை ரத்த பண்ணிட்டு எங்கள் ஒம்பது பட்டா ஆன்லைனில் ஏற்றி எங்கள் பட்டா எங்கள் பேர் மேலே எங்களுக்கு கொடுக்கணும். எங்கள் குழந்தை குட்டி அங்கே வாயினும் எங்களுக்கு நல்ல ஒரு பக்கமாக வீடு கட்டி கொடுக்கணும் ஐயா.
உங்க இதுல பேச.
அதான் சார் எங்க குறிக்காரர்களே ஆவலே ஆமா, நம்ம குறிக்காரல எங்க வீட்டுக்காரு அவ்வளோ அம்மா அம்மா எங்க இந்த என் வீட்டுக்காரு நம்ம எனக்கு மூணு குழந்தை குட்டிங்க இருக்கிறாங்க. எனக்கு மூணு மாத்தி நாத்தி போத்துச்சா మన జోగో మన అవును ఆ మరి ఖఖరాని జోగో మే ఖారు తాయిన్ మే పోరాటం మే కరో করছু আমার పోరాటం કરી మే సాధించో করছু. ఆ జోగో మా હમરા કંડીપા હમરા આવશે તાલે તહસીલદાર વકીલ કલેક્ટર હમરા ના જગો લીન હમરા ના દેવનું આ સાધિંચો વరకు અમે పోరాటం કરતું જ રહીશું. અંધેરે.
Yeah.